ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். ஆனா உண்மையில் மகிழ்ச்சி என்பது என்ன? பிரபல துருக்கிய கவிஞர் ஒரு முறை தனது ஓவிய நண்பரான அபிதின் தீனோ என்பவரிடம் மகிழ்ச்சி என்ற ஓவியத்தை உருவாக்க சொன்னார். ஒரு குடும்பம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருப்பதை ஓவியமாக ஓவியர் சித்தரித்தார். கட்டிலின் ஒரு கால் உடைந்து இரண்டு செங்கற்கற்களால் தாங்கப்பட்டு பாழடைந்த அவர்களது வீட்டின் மேற்கூரையில் மழை நீர் ஒழுகிக் கொண்டிருந்ததாம். ஒரு குடை அந்த மழை நீரை தடுத்து கொண்டிருந்தது. அந்த குடும்பத்தின் நாய் கூட படுக்கையில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டு இருந்தது. இந்த ஓவியம் அழியாததாக உலக புகழ் பெற்றதாக மாறியது. இந்த ஓவியத்தை ஆழமாக பார்த்து உண்மையில் மகிழ்ச்சி என்றால் என்ன என்று சிந்தியுங்கள் நண்பர்களே. இந்த படத்தை பார்த்த பிறகு மகிழ்ச்சி என்பது பிரச்சனைகள் இல்லாதது அல்ல, கடினமான சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு அமைதியை காண்பது என்று நான் நம்புகிறேன். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உங்களிடம் இருப்பவற்றில் நல்லதை பார்க்க முயற்சி செய்யுங்கள். இருப்பதை சரியாக பயன்படுத்தினால் நினைப்பது தானாக வரும். மகிழ்ச்சி என்பது நீண்ட நாள் நல்வாழ்க்கைக்கான உணர்வு, அமைதி மற்றும் நமது வாழ்வோடு சேர்ந்த திருப்தி. அதைத்தான் நாம் எல்லோரும் எல்லா நேரமும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதன் சுவையை சிறிது சுவைத்து விட்டாலும் அதனை எப்போதும் தொடரவே விரும்புகிறோம். மகிழ்ச்சியில் திளைத்திருத்தல் குறித்து மக்கள் அவ்வப்போது குழப்பிக் கொள்கிறார்கள். நல்ல உணவை உண்டு, விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்து எப்போதும் வேடிக்கையாக இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மையில் இது நிறைவை தராது. நம்முடைய சுய தேவைகள் மற்றும் விருப்பங்கள் அனைத்தையும் திருப்தி செய்தால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று கூட நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நம்மை பற்றி மட்டுமே அக்கறைப்படுதல் என்பது தனிமையையும் மன அழுத்தத்தையுமே முன்னெடுக்கும். நம்முடைய சிந்தனைகள் மற்றும் உணர்வுகளால் சில நேரங்களில் தனிமையில் இருப்பது போல் இருக்கும். எனவே நாம் இசை, கணினி விளையாட்டு, உணவு, பாலுறவு மற்றும் வேலைவாய்ப்பு என குறுக்கீடுகளை தேடுவோம். ஆனால் இவை உண்மையில் மற்றவர்களுடன் இணைக்காது. அதே போல உண்மையான மகிழ்ச்சியையும் தராது.
மகிழ்ச்சியாகவும் பிறரோடு தொடர்பில் இருக்கவும் விரும்பினால் நாம் உடனே சமூக ஊடகத்தை நாடுவோம். நமது செல்ஃபிகளுக்கு கிடைக்கும் விருப்பங்கள் அல்லது நண்பர்களின் தகவல்கள் மூலம் சிறிது நேர இன்பம் கிடைக்கலாம். ஆனால் இது நாம் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டுமே தூண்டும். நாம் அடிக்கடி நம்முடைய போனை எடுத்து பார்ப்போம். அடுத்தது என்ன என எதிர்பார்ப்புடன் காத்திருப்போம். ஆனால் எத்தனை விருப்பங்கள் மற்றும் தகவல்களை நாம் பெறுகிறோம் என்பது பெரிதல்ல. முடிவில் நாம் மற்றவர்களுடன் குறைவான தொடர்பிலேயே இருக்கிறோம் என்பது தெரிய வரும். உண்மையான மகிழ்ச்சியின் மிகப்பெரிய ஆதாரமே பிறரை நேசிப்பதுதான் என்று புத்தர் அழகாக கூறியிருக்கிறார். நாம் பிறரின் நலம் கருதி மற்றும் அவர்களின் மகிழ்ச்சியில் உண்மையான அக்கறை காட்டினால் நமது மனம் இலகி மற்றவர்களுடன் திறந்த மனதுடன் தொடர்பில் இருக்கவும் நாமும் உண்மையான மனிதன் என்ற உணர்வையும் ஏற்படுத்தும். நாம் உடல் அளவிலும் சிறப்பாக உணர்வோம். மற்றவர்களின் மகிழ்ச்சியில் அக்கறை செலுத்தும் போது நம்மால் முடிந்தவரை அவர்களுக்கு உதவ முயற்சிக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு ஏற்படுத்தும் காரணங்களை தவிர்க்கலாம். இது நம்பகத்தன்மையான நட்பை உருவாக்கும், நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் உணர்வு பூர்வமான ஆதரவு வாழ்வில் என்ன நடந்தாலும் அதனை எதிர்த்து நிற்பதற்கான உறுதியை தேடித்தரும். பிறரின் மகிழ்ச்சியில் அக்கறை செலுத்தும் முன்னர் முதலில் நம்மிடமிருந்தே தொடங்க வேண்டும். நமக்குள்ளான மகிழ்ச்சிக்கான விருப்பத்தை ஏற்படுத்த முடியாவிட்டால் பிறர் மகிழ்ச்சியாக இருக்க நாம் எப்படி விருப்ப முடியும் விரும்ப முடியும்? பௌத்தத்தில் மகிழ்ச்சிக்கான விருப்பம் அண்டத்தை உள்ளடக்கியது. பதினாலாவது தலாய் லாமா அற்புதமா சொல்லுவாரு, மகிழ்ச்சி என்பது உள்ளார்ந்த அமைதியை சார்ந்தது, அவை அன்பான மனதை சார்ந்திருக்கிறது என்று. உண்மைதாங்க. இன்றைய உலகில் நம்மால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை, நமக்கு எந்த சக்தியும் இல்லை என்று நினைப்போம். என்ன நடந்தால் என்ன, கவலை ஏன் சகோ என்று நாம் கருதுவோம். ஆனால் யதார்த்தத்தில் நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களின் நலம் பற்றி சிந்தித்தும் அவர்களுக்கு உதவ முயற்சித்தும் கூட தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஒரு சிறு புன்னகை அல்லது புறப்பாடு வரிசையில் நிற்கும்போது நமக்கு முன்பு கடந்து செல்ல யாரையேனும் அனுமதிப்பது உள்ளிட்டவை நாம் வேற்றுமை ஏற்படுத்துகிறோம் என்ற உணர்வை தரும். இது சுயமதிப்புக்கான உணர்வை அளிக்கும். நமக்கு கொடுப்பதற்கு ஏதேனும் இருப்பதால் அது சிறப்பாக உணர்வை தரும். வாழ்க்கையோடு நாமும் மகிழ்ச்சியானவராக மாறிவிடுகிறோம். நம்முடைய மதிப்பை காட்டி நாமே மகிழ்ச்சி அடைந்து கொள்வதை விட பிறருக்கு எவ்வாறு மகிழ்ச்சியை தரலாம் என்று சிந்திப்பதும் அவர்களுக்கு எப்படி உதவலாம் என்று சிந்தனையுமே மற்றவர்களோடு நம்மை இணைக்கிறது. சுருக்கமாக சொன்னால் இதுதான் சுயநலத்திற்கும் பிறரின் நலனில் உண்மையான அக்கறைப்படுவதற்கும் இருக்கும் வேறுபாடு.
மனிதர்களாகிய நாம் சமூக விலங்குகள். பிறருடன் தொடர்பில் இருந்தால் மட்டுமே நம்மால் செழித்து வளர முடியும். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முக்கிய அம்சங்களான கருணை, பிறருக்காக அக்கறைப்படுதல் ஆகியவற்றை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். நிம்மதி என்பது புற விஷயங்களில் அல்ல, அக விஷயங்களில் உள்ளது. உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றி வருத்தப்படுவதை நிறுத்துங்கள். உங்கள் இதயம் கனமாக இருக்கும் போதெல்லாம் இந்த ஓவியத்தை நினைவில் கொள்ளுங்கள். எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். எப்பொழுதும் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் தூங்குங்கள். அன்புமயமான வாழ்க்கை அற்புதமானது. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.